லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், அதாகப்பட்டது சார். ரோட்டில் பஸ்ஸு போகுது, ஆகாயத்தில் விமானம் பறக்குது, தண்டவாளத்தில் ட்ரெயின் போகுது. நான் இப்போ சுற்றி வளைக்காம நேராக விஷயத்துக்கு வந்துடுறேன் சார். இப்போ என்னென்னா சார், நான் யூடியூப்பில் எவ்வளோ வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் சார். ஆனால் எதுக்குமே வந்து பெருசாக வியூஸ் போகிறதில்ல. அப்படியே வியூஸ் போனாலும் லைக் வரதில்லை. அப்படியே லைக் வந்தாலும் சப்ஸ்கிரைபர் யாரும் பண்ணுறதில்ல. இந்த இலவு சப்ஸ்கிரைபர் வேறு வாயில் வர மாட்டேங்குது. அதாவது சார், ஒரு வீடியோ எடிட் பண்ணி போடுறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும் சார். இன்றைக்கி என் சேனலை பார்க்குற நிறைய பேர் யோசிக்கலாம், உனக்கு தான் வியூஸ் வரல, ஒரு இலவு வரலையடா, அப்புறம் ஏன்டா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க தேவையில்லாமல் நினைக்கலாம். அதாவது சார், இன்றைக்கி வேலைக்கு போய் வெறும் 300 400 சம்பளத்தை வச்சுட்டு வாழ்க்கையை ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அதனால தான் அந்த யூடியூப்பில் ஏதாவது சின்ன சின்ன வருமானம் வந்துடக்கூடாதான்னு ஒவ்வொருத்தனும் ஏங்கி வீடியோ இது யூடியூப்பில் வீடியோ போடுறான் சார். நீங்கள் அதை கொஞ்சம் புரிஞ்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம் சார், இந்த லிப் மூமெண்ட்டுக்கும் வாய்ஸுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு. அந்த கேமில் அப்படி தான் சார் லிப் மூமெண்ட் இருக்குது. வேறு வழி இல்லாமல் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் சார். அதாவது சார், இன்றைக்கி யூடியூப்பில் நிறைய கஷ்டப்படுற மக்கள்லாம் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து நான் பாரபட்சமே பார்க்க மாட்டேன். சும்மா லைக் அள்ளி வீசுவேன். ஆட ஒரு லைக்கை போடுறதுனால என்ன குடியாயா முழிக்கிற போது.